Prime Minister Narendra Modi தன்னுடைய 75 வயசில் அரசியலை விட்டு விலகிடுவாரா போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்றைக்கி நாடு முழுக்க ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் rss உடைய தலைவர் மோகன் பகவத். அவர் ரீசெண்டாக பேசின ஒரு ஈவெண்ட்டில் நடந்தது தான் இன்னைக்கு modi ஆதரவாளர்கள் ஒரு பக்கம், modi அவர்களுடைய எதிர்ப்பாளர்கள் ஒரு பக்கம் மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ரீசெண்டாக நடந்த rss ஈவெண்ட்டில் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 75 வயசுக்கு மேலே யாரும் வந்து அரசியலில் இருக்கக்கூடாது, எல்லாரும் வந்து விலகி போயிடணும், யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழி விட்டுட்டு போயிடணும். இங்கே பார்த்தோம்னா அப்படி இல்லை, இந்தியாவில் 85 வயசு 90 வயசுன்னு வந்து இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. இப்போ நானே வந்து பார்த்தோம்னா நான் பேசுறது வந்து ஒரு ரொம்ப டயர்டாக ஆகிடுறாங்க ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்க கேட்குறதுலாம். அதனால் ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து ரிட்டையர் ஆகிட்டு வந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி இது வந்து modi அவர்களை தான் வந்து இவர் அட்டாக் பண்ணி சொல்லியிருக்கிறாரு இன்டைரக்டாக அப்படின்னு modi அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, கொந்தளிச்சிட்டாங்க. அது எப்படிங்க அவர் சொல்லலாம்? rss உம் பிஜேபியும் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி, அதில் இருந்துக்கிட்டு ஒரே இதில் இருந்துக்கிட்டு இவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரீசெண்டாக காங்கிரஸுடைய எம்பி சசி தரூரே பார்த்தோம்னா modi அவர்கள் இந்த வயசுலேயும் வந்து சுறுசுறுப்பாக இப்படி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு அவர் வந்து பாராட்டி இருக்கிற இந்த டைமில் அதனால அவருக்கு பெரிய எதிர்ப்பெல்லாம் வந்தது. ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ்குள்ளேயே இருந்துக்கிட்டு எதிர்கட்சியில் இருக்கிற பிஜேபி அவரை சப்போர்ட் பண்ணி ஒரு பேசுறது, ஓ நாங்கள் மட்டும் என்ன சாதாரண ஆளா, நான் பாரு இப்போ பிஜேபிக்குள்ளேயே வந்து இருக்கிற ஒரு தலைவரை பற்றி நான் வந்து அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு இன்டைரக்டாக ஒரு விஷயத்த வந்து சொன்னார். ஆனால் அது அவர் modi அவர்களை தான் மென்ஷன் பண்ணி சொன்னாரா இல்லை இல்லை ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, அவர் கேஷுவலாக தாங்க பேசினார், இவங்க தான் வந்து சீரியஸாக எடுத்துகிட்டு இப்படி வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து எம்பி அருமையாக வந்து ஒரு பதிலை சொன்னார். காங்கிரஸ் தரப்புலேருந்து ரெண்டு பேருக்குமே 75 வயசு ஆக போகுதுங்க. ஃபஸ்ட்டு அதை இவங்க மைண்டில் ஏற்றுங்க. modi அவர்களுக்கு செப்டம்பர் 17 வந்தால் 75 வயசு ஆக போகுது. இந்த பக்கம் rss தலைவர் மோகன் பகவத்துக்கும் பார்த்தோம்னா 75 வயசு ஆக போகுது செப்டம்பர் 11 தான். அதனால பேசாமல் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரிட்டையர் ஆகிட்டு போயிடுங்க, நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் modi அவர்களுடைய அந்த ஆதரவாளர்கள், இந்த கோராக இருக்கக்கூடியவங்க இந்த சில பேர் வந்து எப்படின்னா சொல்கிறாங்கன்னா, எங்க modi இல்லைன்னா பிஜேபி இல்லைங்க, இன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு பிஜேபினா modi, மோடினா பிஜேபி, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த வாட்டி திரும்பவும் நாலாவது தடவை பிரைம் மினிஸ்டராக வருவார். அவர் அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஊர் ஊராக வந்து நாடு நாடு நாடாக வந்து சுற்றி பல டீலிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. நாட்டை வேற ஒரு லெவலில் கொண்டு போகணும்னு அவர் இந்த வயசுல உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி அவரெல்லாம் வந்து போக முடியாது. ஸோ அதனால வந்து modi அவர்கள் தான் அடுத்த வந்து பிரைம் மினிஸ்டராக வருவார். இது வந்து rss க்கு வந்து ஒரு பெரிய இதுவாயிடுச்சு. modi அவர்களோட ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, rss க்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஈகோ வந்துருச்சு, மோடியோட வளர்ச்சி பிடிக்கல, இன்னைக்கு பிஜேபி பெரிய லெவலில் வளர்ந்துட்டாங்க, சப்போஸ் நாளைக்கு பிஜேபி இன்னும் பெரிய லெவலில் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா rss ஓட பேச்சை வந்து கேட்பாங்களா மாட்டாங்களா, ஒரு உதாசீனப்படுத்திடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஒரு இன்ஃபீரியாரிட்டியில் வந்து இவர் பேசியிருக்கிறாரு மோகன் பகவத் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட்டு எது எப்படியோ 75 வயதில் அரசியலை விட்டு ஒரு தலைவர் போகணுமா அப்படின்னு பார்த்தோம்னா போகிறது போகாதது அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இப்போ எடியூரப்பா கர்நாடகாவுடைய முன்னாள் சிஎம், அவர் பார்த்தோம்னா 75 வயசுக்கு மேலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்புலலாம் வந்து இருந்தார், போட்டியிட்டார், நிறைய விஷயங்கள் வந்து சக்ஸஸும் கொடுத்துருக்கிறாரு. இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், அவருக்கெல்லாம் வயசு வந்து 85 மேலே இருக்கும். ஸோ அவரும் இன்னும் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கிறாரு. ஏதாவது பாட்டு கேட்டால் அவர் பாட்டு ஒரு பாட்டாலே பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி அரசியல் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால் இதுதான் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ். அரசியல் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. பட் அதுக்கு வந்து ஃப்யூச்சரில் கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி அது வந்து இம்பாசிபிள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசியல் அப்படிங்கிறவங்க மக்கள் விரும்புகிற ஒரு தலைவர் தான். ஒரு தலைவருக்கு 90 வயசு ஆகும்போதும் அந்த மக்கள் பார்த்தோம்னா அவர் தான் சிஎம்மாக வரணும்னு விரும்புகிறாங்க, இல்லை அவர் தான் பிஎம்மாக வரணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயம் இப்போ ஆர்எஸ்எஸ்குள்ளேயும் பிஜேபிக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி ஒரு சண்டையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ modi அவர்கள் உண்மையாகவே பார்த்தோம்னா, ஆனால் ஒரு லாஜிக் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. யார்? நம்ம rss தலைவர் மோகன் பகவத் அவர். இப்போ அத்வானிலாம் பார்த்துருங்க, முன்னாள் தலைவர் அத்வானிலாம் வந்து 75 வயசுக்கு மேலே டீசெண்டாக விலகிட்டார். அப்படியே வந்து நிறைய பேர் வந்து போகிறதுல தப்பு இல்லை அப்படின்னு இது ஒரு பக்கம் பார்த்தாலும் டைரக்ட் இல்லை, இன்டைரக்ட் இல்லை, டைரெக்டாகவே modi அவர்களை சொன்னாலுமே ஸோ இது லேட்டராக தான் வந்து தெரியும். ஸோ அடுத்து 75 வயசுக்கு அப்புறம் modi அவர்கள் ரிட்டையர் ஆகி போவாரா, இல்லை நாலாவது தடவை பிரைம் மினிஸ்டராக வருவாரா அப்படிங்கிறது பிஜேபி அண்ட் நரேந்திர modiji அவங்க வந்து என்ன டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த கருத்து, இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த அரசியல்வாதிகள் 75 வயசில் ரிட்டையர் ஆகணுமா வேணாமா, இல்லை என்ன அப்படிங்கிற மக்களான உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.